Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஜனவரி 3ஆம் தேதி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைஞ்ச நிலையில் மாலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே நமக்கு அதிகரிச்சிருக்குது. சர்வதேச அளவில் காலையில் வந்து நமக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் லோக்கல் டிமாண்ட்னால மாலையில் மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிச்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 80 ரூபாய் விலை அதிகரித்து 12,600 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும், ஒரு சவரனுக்கு 640 ரூபாய் விலை அதிகரித்து 1,00,800 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. காலையில் நமக்கு 60 ரூபாய் குறைஞ்சிருந்து ஒரு கிராமுக்கு மாலையில் 80 ரூபாய் விலை அதிகரிச்சிருக்குது. 24 கேரட் சொக்க தங்கம் ஒரு கிராமுக்கு 88 ரூபாய் விலை அதிகரித்து 13,756 ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்க தங்கமும், ஒரு சவரனுக்கு 704 ரூபாய் விலை அதிகரித்து 1,09,968 ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. இதனை அடுத்து வெள்ளியோட விலையும் மீண்டும் விலை அதிகரிச்சிருக்குது. ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் விலை அதிகரித்து 257 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் விலை அதிகரித்து 2,57,000 ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. லோக்கல் டிமாண்ட்னால இன்னைக்கு மாலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே நமக்கு அதிகரிச்சிருக்குது. இதே விலையில தான் நமக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் விற்பனை ஆகும். எனவே நமக்கு வந்துட்டு நைட் திங்கட்கிழமை காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் மாற்றங்கள் இருக்கும்.